Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். நடுவானில் திடீரென தீப்பிடித்து எரிந்த விமானம், அமெரிக்காவில் பரபரப்பு. லண்டன் கார் விபத்து, கோமாவில் இருபது வருடங்கள். சவுதியில் தூங்கும் இளவரசர் மரணம். சுற்றுலா படகு கடலில் கவிழ்ந்து விபத்து, பலி எண்ணிக்கை முப்பத்தி நான்காக உயர்வு. பணைய கைதிகளை விடுவிக்க கோரி இஸ்ரேலில் மக்கள் ஆர்ப்பாட்டம். பிரம்மபுத்திரா நதியில் மிகப்பெரிய அணை கட்டும் பணியை அடிக்கல் நாட்டி தொடங்கிய சீனா, இந்தியாவுக்கு சிக்கல். பஹல்காம் தாக்குதலில் டிஆர்எஃப் அமைப்புக்கு தொடர்பில்லை, ஆதாரம் இருந்தால் காட்டுங்கள், பாகிஸ்தான். நடுவானில் விமானத்தின் கதவை திறக்க முயன்ற பயணியால் பரபரப்பு. உலகின் மிக பாரிய கச்சா எண்ணெய் களஞ்சியத்தை கண்டுபிடித்த ரஷ்யா, புதிய உலக பேரழிவு தொடங்குமா? இனி விரிவான செய்திகள். உலக வரலாற்றிலேயே மிக பாரிய கச்சா எண்ணெய் களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் பிரிட்டிஷ் அண்டார்டிகா பிரதேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அதிரடி தகவலை ரஷ்யாவின் அரசு புவியியல் நிறுவனம் ரோஸ்ஜியோ வெளியிட்டிருக்கின்றது. அவர்கள் மேற்கொண்ட ஆய்வில் வெட்டல்சி பகுதியில் சுமார் ஐநூத்தி பதினோரு பில்லியன் பேரல் எண்ணெய் புதைந்து கிடப்பதாக அறியப்பட்டிருக்கின்றது. இது இதுவரை பூமியில் தோண்டப்பட்ட எண்ணெய் அளவை விட மிக அதிகம் என கூறப்படுகின்றது. அண்டார்டிக் ட்ரீட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதின் கீழ் அந்த பிராந்தியத்தில் பொருளாதார நடவடிக்கைகள் நடத்தக்கூடாது. ஆனால் ரஷ்யா அறிவியல் ஆய்வு மட்டுமே செய்ததாக குறிப்பிடுகின்றது. இதற்கிடையே சிலி மற்றும் அர்ஜென்டினா ஆகிய நாடுகளும் அந்த பிராந்தியத்தில் உரிமை கோருகின்றன. எனவே இந்த கண்டுபிடிப்பு புதிய உலக அரசியல் பதற்றங்களுக்கு வழிவகுக்கும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இயற்கை வளங்கள் மந்தமாகி வரும் சூழலில் இதுபோன்ற மிக பாரிய எண்ணெய் களஞ்சியம் உலகத்தையே ஈர்க்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. முக்கிய உலக சக்திகள் இந்த எண்ணெய் வளத்துக்காக யுத்தம் செய்யக்கூடும் என அரசியல் விமர்சகர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். ரஷ்யா இந்த களஞ்சியத்தை தோண்ட தொடங்கினால் அதில் சேர ஆர்வம் கொண்ட நாடுகள் வரிசையாக காத்திருக்கும். இந்த கண்டுபிடிப்பு ரஷ்யாவுக்கு புதையலை போல் அமைய முடியும். ஆனால் இது ஒரு புதிய உலக சிக்கல் மற்றும் யுத்தங்களை உருவாக்கும் ஆரம்ப புள்ளியாக பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸிலிருந்து அட்லாண்டா நோக்கி பயணித்த போயிங் எழுநூத்தி அறுபத்தி ஏழு டேஸ் நானூறு ரக பயணிகள் விமானத்தின் இயந்திரத்தில் நேற்று திடீரென தீப்பற்றியுள்ளது. இதன் காரணமாக குறித்த விமானம் மீண்டும் லாஸ் ஏஞ்சல்ஸில் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானம் தரையிறங்கியதும் தீயணைப்பு படையினர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றனர். சம்பவத்தில் விமானத்தில் பயணித்த எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தென்சீன கடற்பகுதியில் அமைந்துள்ள நாடு வியட்நாம் ஆகும். இந்த நாட்டில் பல்வேறு சுற்றுலா தலங்கள் காணப்படுகின்றன. குறிப்பாக ஹாலாங் வளைகுடா பகுதியில் அமைந்துள்ள சுற்றுலா தலங்களை காண தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். சுற்றுலா பயணிகள் படகுகள் மூலம் அந்த பகுதிக்கு சென்று இயற்கை அழகை கண்டுகளித்து வருகின்றனர். இந்த நிலையில் தலைநகர் ஹனோயிலிருந்து ஐம்பத்தி மூன்று சுற்றுலா பயணிகள் நேற்று மதியம் படகு மூலம் ஹாலாங் வளைகுடா பகுதிக்கு சுற்றுலா சென்றிருக்கின்றனர். தென் சீன கடற்பகுதியில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக சூறை காற்றுடன் கனமழை பெய்திருக்கின்றது. இதனால் படகு கடலில் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. படகில் பயணித்த அனைவரும் கடலில் விழுந்து தத்தளித்திருக்கின்றனர். தகவலறிந்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் கடலில் தத்தளித்த பன்னிரண்டு பேரை உயிருடன் மீட்டிருக்கின்றனர். ஆனால் இந்த சம்பவத்தில் பதினெட்டு பேர் பலியாகியிருந்தனர். எஞ்சிய இருபத்தி மூன்று பேர் கடலில் மாயமான நிலையில் அவர்களை தேடும் பணி துரிதமாக நடைபெற்று வந்தது. கடலில் மாயமான எஞ்சியோரும் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுவதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என தகவல்கள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் சுற்றுலா படகு கடலில் கவிழ்ந்த விபத்தில் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரித்திருக்கின்றது. அதன்படி இந்த விபத்தில் எட்டு குழந்தைகள் உட்பட முப்பத்தி நான்கு பேர் பரிதாபமாக பலியாகியுள்ளதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த தாக்குதலில் இருபத்தி ஆறு பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். சஹ்கர் இ தெய்பாவின் கிளை அமைப்பான தி ரெசிடென்ஸ் ஃபண்ட் எனப்படும் டி ஆர் எஃப் தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளது. ஆனால் பின்னர் அதை வாபஸ் பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் டி ஆர் எஃப் அமைப்புக்கு தொடர்பில்லை, இந்தியாவிடம் ஆதாரம் கேட்டும் பாகிஸ்தான் ஈடுபட்டதாக இந்தியாவின் குற்றச்சாட்டை பாகிஸ்தானின் துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான இசாக் தார் மறுப்பு தெரிவித்துள்ளார். டி ஆர் எஃப் சம்பந்தப்பட்டிருந்தால் ஆதாரங்களை காட்டுமாறு அவர் இந்தியாவுக்கு சவால் விடுத்திருக்கின்றார். பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் பேசிய இசாக் தார், டி ஆர் எஃப் ஒரு சட்டவிரோத அமைப்பாக கருதப்படவில்லை என்றும் தாக்குதலில் டி ஆர் எஃப் ஈடுபட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா சமீபத்தில் டி ஆர் எஃப் ஐ பயங்கரவாத அமைப்பாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஓராண்டுக்கும் மேலாக இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் காசா பகுதியில் ஐம்பத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். ஒரு லட்சத்து பதிமூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தும் காணப்படுகின்றனர். இதனை காசா சுகாதார அதிகாரிகள் உறுதி செய்திருக்கின்றனர். இந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில் பணைய கைதிகளில் சிலரை இஸ்ரேல் மீட்டிருக்கின்றது. மீதமுள்ளவர்களையும் மீட்போம் என சூளுரைத்திருக்கின்றது. முதற்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மார்ச் முதலாம் தேதியுடன் முடிவடைந்தது. இரண்டாவது கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் பற்றிய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாமல் காணப்படுகின்றது. இந்த சூழலில் காசாவில் சிறைபிடித்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளில் பத்து பேர் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது என ட்ரம்ப் குறிப்பிட்டார். அதற்கான நம்பிக்கை உள்ளது என்றும் கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த இரவு விருந்தின் போது குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த ஆறாம் திகதி முதல் தோஹாவில் பேச்சுவார்த்தைக்கான முயற்சி நடைபெற்று வருகிறது. அறுபது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுவதற்கும் ட்ரம்ப் முயற்சி மேற்கொண்டு வருகிறார். எனினும் இஸ்ரேலின் தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. இந்த சூழலில் ஐம்பது பணைய கைதிகளை உயிருடனோ அல்லது அவர்களின் உடல்களையோ திரும்ப கொண்டு வர வேண்டுமென்றும் போரை முடிவுக்கு கொண்டுவர ஒரு விரிவான ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் கோரி இஸ்ரேலில் மக்கள் பெருமளவில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். அவர்கள் கைகளில் இஸ்ரேல் கொடிகளை ஏந்தியபடியும் பேனர்களையும் ஏந்தியபடியும் ஒப்பந்தம் ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியும் கோஷம் எழுப்பியபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்தியாவுக்கு மற்றொரு பின்னடைவாக சீனா திபெத்தில் உள்ள பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே ஒரு பெரிய அணையை கட்டும் பணியை தொடங்கியிருக்கின்றது. அருணாச்சல பிரதேசத்துக்கு அருகே அமைந்துள்ள இந்த நதி திபெத்தில் யார்லுங் சாங்போ என்றும் இந்தியாவில் பிரம்மபுத்திரா என்றும் அழைக்கப்படுகின்றது. நேற்று நடைபெற்ற அடிக்கல் நாட்டு விழாவில் சீன பிரதமர் லீ கியாங் கலந்து கொண்டிருக்கின்றார். பொருளாதார ரீதியாகவும் ராஜதந்திர ரீதியாகவும் திபெத்தை இணைக்கும் இந்த திட்டத்திற்கு சீன அரசு கடந்த டிசம்பரில் ஒப்புதல் அளித்திருக்கின்றது. இந்த அணை கட்டி முடிக்கப்பட்டால் சீனாவின் யாங்ஸே ஆற்றிலுள்ள உலகின் மிகப்பெரிய த்ரீ கோர்ஜஸ் அணையை விட பெரிதாக இருக்கும். இது இந்தியா மற்றும் வங்கதேசத்தில் உள்ள லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அஞ்சப்படுகின்றது. இந்த திட்டத்தில் ஐந்து நீர்மின் நிலையங்கள் கட்டப்படும் என்றும் மொத்த முதலீடு சுமார் ஒரு புள்ளி இரண்டு டிரில்லியன் யுவான் எனவும் கூறப்படுகிறது. இது அமெரிக்க டாலரில் நூத்தி அறுபத்தி ஏழு புள்ளி ஒரு பில்லியன் டாலர்களாகும். இந்த அணை திட்டம் குறித்து இந்தியா சீனாவிடம் கடந்த ஜனவரியில் கவலை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. லண்டனில் நடந்த ஒரு கார் விபத்தை அடுத்து கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக கோமாவில் இருந்த சவுதி இளவரசர் முப்பத்தி ஆறு வயதில் காலமாகியிருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தில் அவருக்கு பதினைந்து வயதாக இருந்தபோது நடந்த ஒரு பயங்கரமான விபத்தில் இளவரசர் Al Waleed bin Khalid Al Saud மூளையில் பலத்த காயங்கள் மற்றும் உட்புற இரத்தப்போக்குக்கு ஆளாகியிருக்கின்றார். மருத்துவமனையில் வெண்டிலேட்டரில் வைக்கப்பட்ட அவர் மக்களால் தூங்கும் இளவரசர் என அழைக்கப்பட்டார். ஆனால் ஒருபோதும் முழு சுயநினைவு திரும்பவில்லை. இளவரசர் அல் வலீத் இளவரசர் காலித் பின் தலால் அல் சவுத்தின் மூத்த மகன் ஆவார். அவர் தமது எக்ஸ் பக்கத்தில் தனது மகனின் மரணத்தை அறிவித்திருக்கின்றார். இளவரசர் அல் வலீத் லண்டனில் உள்ள ஒரு இராணுவ கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போது மிக மோசமான கார் விபத்தில் சிக்கியிருக்கின்றார். விபத்துக்கு பிறகு அவர் சவுதி அரேபியாவின் தலைநகர் ரியாத்தில் உள்ள கிங் அப்துல்லா அஜீஸ் மருத்துவ நகர மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் அங்கு கோமா நிலையில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இளவரசர் அல் வலீதின் தந்தை தனது மகன் ஒரு நாள் முழுமையாக குணமடைவான் என்ற நம்பிக்கையை ஒருபோதும் கைவிடவில்லை. அவர் இளவரசரின் பராமரிப்பில் தொடர்ந்து ஈடுபட்டார். மேலும் உயிர் காக்கும் சாதனங்களை திரும்பப் பெறுவதையும் எதிர்த்திருக்கின்றார். இளவரசர் அல் வலீத் குணமடைவதற்கான அறிகுறிகள் இருந்த போதிலும் அவரது உடல்நிலை தொடர்ந்து கவலைக்கிடமாகவே இருந்திருக்கின்றது. இளவரசரின் இறுதிச் சடங்குகள் ரியாத்திலுள்ள இமாம் துர்கி பின் அப்துல்லா மசூதியில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
அமெரிக்காவில் நெப்ராஸ்கா விமான நிலையத்திலிருந்து டெய்ராய்டு நகருக்கு விமானம் ஒன்று புறப்பட்டிருக்கின்றது. டெல்டா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான அந்த விமானத்தில் அறுபத்தி ஏழு பேர் பயணித்திருக்கின்றனர். நடுவானில் சென்ற பொழுது ஒரு வாலிபர் விமானத்தின் அவசர கதவை திறக்க முயற்சி செய்திருக்கின்றார். இதனை பார்த்த விமான பணிப்பெண் அவரை தட்டி கேட்ட போது அவர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து அந்த விமானம் அயோவா விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. பின்னர் அங்கு தயாராக இருந்த விமான நிலைய போலீசார் அந்த வாலிபரை கைது செய்திருக்கின்றனர். முதல் கட்ட விசாரணையில் அவர் நெப்ராஸ்காவைச் சேர்ந்த மரியோ நெக்பிலோலெச் எனப்படும் இருபத்தி மூன்று வயது இளைஞர் என தெரிய வந்திருக்கின்றது. இந்த சம்பவத்தால் விமான நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டிருக்கின்றது.